ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து பொதுவாகவே வந்து டெரர் பீஸு அப்படி ஏகப்பட்ட ஒரு பேர்களை வாங்கி வச்சுருக்காங்க. தனித்துவமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யார் அப்படிங்கிறப்போ மேச ராசிக்காரங்களை பார்த்தாலே கொஞ்சம் நம்மெல்லாம் பயப்படுவோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு தனித்துவமாக இருப்பாங்க, ஆளுமையாக இருப்பாங்க, எல்லாத்துலேயும் வந்து பர்ஃபெக்ஷன்ஸ் எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நிறைய முயற்சி எடுத்தவங்க, நாங்கள் பார்க்காத முயற்சி கிடையாது, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். பட் எங்களால் லைஃப்பில் வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படா அந்த சந்தோஷம் வரும்னு காத்துட்ருக்கோம். எப்பயுமே ஒரு முயற்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கான அங்கீகாரம் கிடைச்சா சந்தோஷம் இல்லையா? அந்த சந்தோஷமே எங்களுக்கு எங்கேயா இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் வர்றது ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு மாற்றங்கள்ன்றது என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆசை அபிலாசை என்ன இருக்கும் அப்படின்னா தனித்துவமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வேணும் இல்லையா? வேலையில் ஏதாவது ஒரு குறை இருந்தால் அவங்களால அதை ஒரு இடத்துல கௌரவமாக போய் நிற்க முடியாதுன்றதை முதல் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் வரும்போது சுகம்ன்றது என்ன அப்படின்னா எல்லா வகையான சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பா எனக்கு என் பேரில் இத்தனை வருஷமும் பொழைச்சேன் பொழைச்சேன் ஒன்றுமே இல்லை, ஆனால் இன்றைக்கி பாருங்கள் சொந்தமாக ஒரு வீடை வாங்கி உட்காந்துருக்கேன், என் பேரில் வாங்கி கெத்தாக உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற நிலையை அனுபவிக்கக்கூடியவங்க யார் அப்படிங்கிறப்போ மேசராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை உண்டு. அது மட்டும் இல்லாமல் த வெளிநாடு பயணம், எனக்கு ஒரு ஏரோப்ளைனில் ஏறி ஒரு நாளாவது ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக உண்டு. வெளியூர் வெளிநாடுன்றதுக்கு பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேசராசிக்காரவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கனவு வீடுன்றதுமேவும் வண்டி வாகனம் சரி, இதெல்லாம் வந்து சுகபோகத்தை அனுபவிக்கிறதுக்கான அத்தனை கொடுப்பனையும் உண்டு. அதாவது முயற்சி எடுத்தாலும் இந்த டைம் பீரியடில் எதுவுமே தோல்வியாகாது, ஒரு நல்ல ஒரு பிராப்தம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. என்னென்னா ஜூன், அதாவது ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். பா ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடின்னு ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். முன்னாடி வரையும் எல்லாத்துக்கும் எப்பயுமே வந்து ஒரு பிளான் பண்ணுறோன்னா நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு கார் வாங்க போகிறோம், எவ்வளோ காஸ்ட் ஆகும் என்னென்ன எப்படி ஒரு எஸ்டிமேட் போடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எஸ்டிமேட் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்க. இந்த இங்கே போக போகிறேன், இந்த இந்த இடத்துல பேஸ்மெண்ட் போட்டேன்னா அடுத்து தூக்கிடலாம், பில்டிங் ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் உங்களுக்கு ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் பிளானிங்காகவே வச்சுட்ருக்கேன். எப்போ இது வந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகிறது. ஒரே விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து அவங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவுகள் அப்படிங்கிறது பண்ண வேண்டி வரும். அது வந்து சுபவிரயம் தான், நம்ம தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். குழந்தைகளுடைய படிப்புக்காகவோ, ஒரு அவங்க இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஒரு ஆசைப்பட்ட கல்விக்காக ஒரு தடைகள் இருந்திருக்கலாம், மெடிக்கல் ஃபீல்டாக இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு முக்கியமான கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் டெக்னாலஜியில் இப்போ இவங்களுடைய குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிப்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னா அதில் ஒரு விரயம் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த விரயம் சம்மந்தப்படும் போது அவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பயுமே மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம், ஏதாவது காலச்சக்கரத்துக்கு அது எட்டாம் பாவகத்தில் குருவினுடைய பார்வைப்படுது, அது அஞ்சாம் இடமா பார்க்குது. ஸோ குழந்தைகளை விஷயத்தில் நம்ம க ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும், கண்காணிக்க செய்யணும். குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, எந்நேரம் ஆன்லைன் மொபைல் பார்க்குறேன், வேலை பார்த்துட்ருக்கேன் படிக்கிறேன்ற மாதிரி இருந்தால் கூட இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்குது, கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சொத்துக்களாக எனக்கு கிடைக்க வேண்டிய அமைப்பு கிடைக்கல, எங்களோட அங்காளி பங்காளி கூட பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அமைப்பெல்லாம் மாறி இப்போ இவங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. போய் பேசுங்க சார், பேசினா உங்களுக்கு ஒரு முயற்சி கிடைக்க தான் போகிறது. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை முதல்ல பேசணும் இல்லையா? இவங்களுக்கான முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக அதுக்கான சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய கோவில் பயணங்கள், குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத இவங்க எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதெல்லாம் விட்டு போயிருக்கும். அதனால தான் நிறைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. அந்த மன உளைச்சல் முதல் மாறுங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது நம்மளுடைய மூதாதையர்களை வந்து மதிக்க தெரியணும். அவங்களுடைய எதெல்லாம் விட்டுட்டு போன இப்போ பித்ருக்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான வழிபாடுகள்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வரும்போது இவங்களோட வாழ்க்கை மிகுந்த ஒரு ஏற்றமிகு வாழ்க்கையாக இருக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து மேஷராசிக்காரங்க என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும் மேம்?
எப்பயுமே வேகமாக எல்லா விஷயமும் அவசர அவசர அவசரமாக முடிவுகள் எடுப்பாங்க. அந்த அவசர முடிவுன்றதை நிதான முடிவோடு எடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. அது இந்த விஷயத்துல இவங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வெளியில நம்ம யார்கிட்ட வேணா கோவத்தை காட்டிடலாம், நம்மளோட வீட்டில் இருக்க ஒருத்தவங்ககிட்ட நம்ம கோவத்தை காட்டும் போது நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தான் பார்க்க போறாங்க. ஸோ அவங்களுக்கும் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணுங்கிற நிலை இந்த வருஷம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.